எனக்கு வந்து வேற ஒரு இயற்பெயர் ஒன்று கொடுத்துருக்காங்க, சரசுலு அப்படின்னு போட்டு. இவங்க தாய்மொழி telungu அது சொல்லலாம், தப்பு இல்லை. நீ சௌராஷ்டிரான்னு கூட சொல்லு, எனக்கு தெரியும், சௌராஷ்டிரா தெரியும். அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பொறுப்பாளராகவும் தொடர்ந்து ஒரு தனிமனித இராணுவம் போல இந்த சாதி ஒழிப்பு திருமண தம்பதிகளுக்கான அந்த குடும்பங்களுக்கான நலத்திட்டங்களை பற்றியும் அவருடைய எதிர்காலங்களை பற்றியும் கவலைப்பட்டு அதை செய்து முடிப்பதையே தன் வாழ்நாள் கடனாக கொண்டிருக்கக்கூடிய நமது மரியாதைக்குரிய ஐயா பாசறை பாலன் அவர்களுக்கு நம் அனைவருடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்ளுவோம். அவருடைய வாழ்நாள் பணி என்பது இரண்டு வகையில் மிகச் சிறப்பாக அவரால் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. ஒன்று, எப்பொழுதும் இடையறாது வெளிவரக்கூடிய பாசறை முரசு, அதற்கு அவர் தொகுத்து கொடுக்கிற செய்திகள், அதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வரலாற்று பதிவுகள், இவை எப்பொழுதும் நம் கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். இரண்டாவது, கலப்பு திருமண தம்பதிகள், சாதி மறுப்பு திருமண தம்பதிகள், இந்த தலைப்பில் ஒரு மாநாடு நடத்துவது, ஆண்டு விழா நடத்துவது, ஏதாவது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பது தொடர்ச்சியாக அவருடைய பணி. இந்த இரண்டையும் தொய்வில்லாமல் செய்து வருவதோடு அதற்காக யாரையும் எப்படியாவது சந்தித்து அது அரசு மூலமாக அதற்கான ஒரு உதவியை பெற வேண்டும், ஒரு ஆணையை பெற வேண்டும், இதற்காக திட்டமிட்டு கொண்டிருப்பதுதான் அவருடைய வேலை. இந்த பணிக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டிருக்கிற அவருடைய தொண்டு உண்மையில் நம்முடைய நன்றிக்குரிய தொண்டு. இன்னைக்கு நமக்கு வந்து ஒருவரே எல்லா வேலையும் செய்ய முடியாது. இயக்கங்கள் வழிநடத்தக்கூடிய பிரச்சாரங்கள், போராட்டங்கள் இவை ஒரு புறம் நடக்கும். ஆனால் இப்படி ஒரு பணியை செய்வதற்கென்று சில குழுக்கள் வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பணியைத்தான் அவருடைய இந்த மாநாடு இன்றைக்கு எடுத்து சொல்லுகிறது. இந்த மாநாட்டினுடைய தீர்மானமாக திரும்ப திரும்ப அவர் வலியுறுத்தக்கூடிய சாதி மறுப்பு திருமணம் செய்த தம்பதிகள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கான இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை நாம் அனைவரும் நம்முடைய அனைத்து இயக்கங்கள் சார்பாக வழிமொழிவோம்.
அதுல ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு இடஒதுக்கீட்டில் ஒரு முன்னுரிமை கொடுத்திருக்கிறது. அந்தந்த பிரிவினருக்குரிய இடஒதுக்கீட்டில் சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு ஒரு முன்னுரிமை உண்டு, பிரையாரிட்டி பட்டியல் என்று உண்டு. அதனை ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இத்தகைய பிரையாரிட்டிக்கெல்லாம் வந்து இடம் கிடையாது என்று ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்கிறது. அதாவது சில நேரங்கள்ல நீதிமன்றம் என்னன்னா ஒரு வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுல ஏதோ ஒன்றுக்கு வழக்கு போட்டா அதுல தேவையில்லாம இதெல்லாம் தப்பு, நீங்க இராணுவ வீரருக்கு கொடுக்கலாம், மொழிப்போர் தியாகிக்கு கொடுக்க முடியாது, இப்படியெல்லாம் சில விளக்கங்கள் உண்டு. ஆனால் அது அந்த தடைகளையெல்லாம் தாண்டி அந்த சிறப்பு முன்னுரிமை மட்டும் வழங்கப்படுகிறது. அதுவே குறிப்பாக இட ஒதுக்கீடாக வழங்கப்பட்டால்தான் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்பது இந்த தீர்மானத்தினுடைய நோக்கம். அதை போல இன்னொரு செய்தி, இப்படி சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ளுகிறவர்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு எந்த அளவுக்கு அவசியமோ அதை போல சமூக உறவுகள் மிக மிக இன்றியமையாதவை. சமூக உறவு இப்படிப்பட்ட மாநாடுகள் மூலமாக நம்முடைய குழந்தைகள் நாங்கள் தனித்து விடப்படவில்லை, எங்களுக்கு ஒரு பெரிய சமூகம் உலகம் முழுக்க இருக்கிறது என்று அவர்கள் உணருவதற்கான வாய்ப்பை இந்த நிகழ்ச்சிகள் உருவாக்கும். மூன்றாவது, முன்மாதிரிகளை உருவாக்கும். இப்படி நிகழ்ச்சிகளில் பாராட்டப்படுபவர்கள், சிறப்பிக்கப்படுபவர்கள் அவர்கள் இத்தகைய திருமணம் செய்து கொண்டவர்கள் என்பதால் அவர்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக காட்டப்படுவார்கள். நம்முடைய அருமை சகோதரர் மல்லை சத்யா அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்த கொள்கைகளை பேசக்கூடியவர்கள் வாழ்க்கையில் அதை பின்பற்றுகிறவர்களாக இருப்பது மிகச் சிறப்புக்குரியது. அதுக்கு வாய்ப்பில்லையா? அவரே சொன்னதை போல நம்மளுக்கு வாய்ப்பில்லை என்று யாராவது நினைத்தால் கட்டாயம் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அது தானாலாம் நடக்காது. அந்த வாய்ப்பை தானா நடக்கிற பிள்ளைங்க புத்திசாலிங்க. அந்த மாதிரி பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கலாம். நான் போய் பொண்ணு தேடி மாப்பிள்ளை தேடி அந்த வேலையெல்லாம் பார்க்காம பையனே பொண்ணை பார்த்துக்கிட்டா நல்லது, பொண்ணு பையனை பார்த்துக்கிட்டா புத்திசாலி.
அந்த பெற்றோருக்கு தொல்லை இல்லை. அப்படிப்பட்ட பெற்றோராக நாம் இருக்கணும் என்றால் அதற்கேற்றபடி பிள்ளைகளுக்கு அந்த அறிவையும் பக்குவத்தையும் சொல்லிக் கொடுத்து அவர்களை சாதி உணர்வு அற்றவர்களாக, பொது மனிதர்களாக, விரிந்த பார்வை உடையவர்களாக நாம் வளர்க்க வேண்டும். அதற்குண்டான அந்த தகுதி என்பது தலைமை பொறுப்புகளில் இருந்து இயக்கத்தில் ஈடுபடுகிற ஒவ்வொருவருக்கும் உண்டு, இருக்க வேண்டும். நம்முடைய முதல்வர் அவர்களுடைய குடும்பத்தை அவர்கள் எடுத்துக்காட்டாக குறிப்பிட்டார்கள். அதை போல அவருக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம எல்லா குடும்பத்திலும் நம்முடைய பேராசிரியர் subavee அவர்கள் குடும்பத்தில் சில நேரங்களில் உறவில் திருமணம் நடக்கும், மற்றவை சாதி மறுப்பு திருமணங்களாக நடந்திருக்கின்றன. இப்ப என்ன இதை வேற சொல்லிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல மாட்டோம். உங்க கூட நீங்க உங்க கட்சியில யாருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, என்ன இவருக்கு இந்த ஜாதிக்கு பொறுப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டா பொறுப்புல இருக்கவங்க எல்லாம் என்ன ஜாதின்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும். ஓ, அது தெரியாம நாம இருக்கிறோமா அப்படின்னு கேள்வி அப்பதான் வரும். அதை போல இப்ப என்ன எங்க எல்லாருக்கும் வந்து இன்னொரு ஜாதி பட்டம் வேற இருக்கு. அதை யாரோ தனியா ரகசியமா சர்டிபிகேட்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அது மாதிரி எனக்கு வந்து வேற ஒரு இயற்பெயர் ஒன்று கொடுத்துருக்காங்க, சரசுலு அப்படின்னு போட்டு. இவங்க தாய்மொழி telungu சொல்லலாம், தப்பு இல்லை. நீ சௌராஷ்டிரான்னு கூட சொல்லு, எனக்கு தெரியும், சௌராஷ்டிரா தெரியும், telungu தெரியும், கன்னடம் புரியும், மலையாளம் புரியும். அது மட்டும் சொல்லக்கூடாது, சமஸ்கிருதம் தெரியும் வேணாம், வேற ஏதாவது சொல்லிக்கோங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனா இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இடத்துல சாதி மறுப்பு திருமணம் செய்வது என்பது ஒரு மரியாதைக்குரியது என்ற நிலையை நாம் வந்து உருவாக்குகிறோம். திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் சாதி, அவர் சாதி மறுப்பு அதெல்லாம் இல்லை, அவருக்கு அந்த வாய்ப்பே கிடையாது. அவருக்கு தந்தை பெரியார் பெண் பார்த்து முடிவு செய்தார். அவர் மணந்து கொண்ட பெண்ணின் தாய் தந்தையரே வெவ்வேறு ஜாதி தான். அவருடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள் தான். இப்படி ஏராளமான குடும்பங்கள் இருக்கின்றன. இந்த நிகழ்வை நடத்தக்கூடிய நம்முடைய சகோதரர் பாசறை பாலு பாலன் அவர்கள், அவர் குடும்பத்திலும் இது சாதனை படைத்த சாதி மறுப்பு குடும்பம். அதனால்தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான தகுதி அவருக்கு இருக்கிறது. அந்த தகுதியை நாம் ஒவ்வொருவரும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதோடு இந்த சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு சட்ட அங்கீகாரம், அவர்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, சமூக உறவுகளை உறுதி செய்யக்கூடிய வாய்ப்பு, இவை அனைத்தையும் உருவாக்குகிற ஒரு அடித்தளமாக இந்த மாநாடுகள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த சிறந்த மலரை வெளியிடக்கூடிய வாய்ப்பை அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.